Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதை நான் சொல்ல மாட்டேன், அவங்க எங்க வீட்ல இருக்க ரெண்டு குழந்தைகள் சொல்லுவாங்க. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
கம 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 சமையல் வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம படை.
என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாத்துக்கறியை வந்து நல்லா மஞ்சள் போட்டு கழுவணுங்க. ஏன்னா வந்து அதில் கவிச்சி வாசம் அடிக்கும். அதனால் வந்து நல்லா கழுவிக்குங்க. கழுவிட்டு ஒரு குக்கரில் வந்து அந்த வாத்துக்கறி ப்ளஸ் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சோண்டு, உப்பு எல்லாம் போட்டு, அப்புறம் வந்து சிக்கன் பொடி எல்லாம் போட்டு நல்லா வந்து ஒரு நாலு விசில் வந்து விடணுங்க. தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சைஸு பெரிய வெங்காயம் ஒன்று, மூணு பச்சை மிளகா, மூணு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கறிவேப்பிலை, கொத்தமல்லி தழை கொஞ்சம், கால் ஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் சிக்கன் தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் குருமிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு, ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி அரைச்ச விழுது, கொஞ்சோண்டு நல்ல எண்ணெய். ஏன்னா வந்து வாத்துக்கறியில வந்து எண்ணெய் விடும், அதனால் வந்து கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் விழுது, இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை மூடி தேங்காய் அரைச்ச விழுது எடுத்துக்கோங்க. வேக வச்ச வாத்துக்கறி கடாய் சூடானதும் அதில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன் பூ இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குல்லங்க, அதையும் போட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும். அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் ஊற்றுங்க. அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் ஊற்றுங்க. எடுத்து வச்சுருக்க எல்லா பொடியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெய் பிரித்து வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும்.
அப்புறம் வேக வச்சுருக்க அந்த வாத்துக்கறி எடுத்து அப்படியே அதில் இருக்க தண்ணியோட உள்ளே ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த குழம்போட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா மூடி போட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அப்பப்போ மட்டும் ஓப்பன் பண்ணி அடி பிடிக்காம பார்த்து எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஃபைனலாக நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு கொதி வந்ததும் இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, டிஷ் ரெடி. ஃபைனலாக நீங்கள் கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது. அவ்வளோதான், DUCK CURRY ரெடி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சண்டே நல்லபடியா சமைச்சாச்சுங்க. நெக்ஸ்ட் சண்டே நான் இன்னொரு டிஷ்ஷோட உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது MahiRanjani. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது வரைக்கும் பாய்.